நடிகர் போண்டாமணி அவர்கள் இன்று காலை மரணமடைந்தார். போண்டாமணி அவர்கள் மயங்கி வீட்டில் கீழே விழுந்ததும் குருவம்பட்டை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு சென்றபோது அவர் வீட்டில் இருக்கும்போதே மரணமடைந்து விட்டார் சிறிது நேரத்திற்கு முன்பு என்று தெரிவித்தவுடனே, அவர் ஒரு நல்ல பேச்சாளர், காமெடி நடிகருமாக திகழ்ந்தவர். இவர் எப்போதும் ஆகஸ்ட் இருபத்தைந்து என்றாலே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அதிகமாக சந்திப்பார். கேப்டனை பற்றி அதிகமாக பேசுவார். கேப்டன் இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலை வந்திருக்காது, என் உடல்நிலை முடியாத சமயத்தில் எனக்கு ஏதோ உதவிகள் செய்து என்ன போல சிறு நடிகர்களுக்கும் நிறைய உதவிகள் செய்திருப்பார். அப்படி ஒரு நல்ல மனிதன் நடிகர் போண்டாமணி. உடல்நிலை முடியாட்டலும் என்றும் அவர் வருட வருட வருடம் கேப்டனின் கட்சி ஆபீஸில் வந்து கேப்டனை சந்திப்பார். இல்லை என்றால் கேப்டன் வீட்டிற்கு சென்று நமது கேப்டன் விஜயகாந்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன். நடிகன் என்ற பார்த்தால் கூட ஒரு எளிமையான ஒரு குணம் படைத்தவர் தான். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு வீட்டில் உள்ளவர் தான், நார்மலான ஒரு பர்சன் மாதிரி தான். ஒரு திரைத்துறையில் இருக்கும் ஒரு நடிகன் என்று நாம் நினைக்க முடியாது. அவரும் வறுமையில் பயங்கர ஒரு கஷ்டமானதான். அவர் வாங்கும் சம்பளத்தை பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ரன் பண்ண முடியும். நடிகர் போண்டாமணி உடல் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தனை செய்வோம். கேப்டனின் தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லோருமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துள்ளார். ஓகே.